நீலகிரி மாவட்டத்திற்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியில் நேற்று 37 சென்டிமீட்டர் மழை கொட்டிய நிலையில் இன்றும் 34 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. அருகில் உள்ள அப்பர் பவானியில் 22 சென்டிமீட்டரும், தோவாலாவில் 15 சென்டிமீட்டரும், பந்தலூரில் 14 சென்டிமீட்டரும் மழை பெய்துள்ளது. இந்நிலையில் ஓரிரு இடங்களில் அதி கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதனால் நீலகிரி மாவட்டத்தில் பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் இருப்பதாலும் மரங்கள் சாய்ந்து விழுவதாலும் ஊட்டி, மஞ்சூர், தோவாலா, கூடலூர் ஆகிய 4 இடங்களில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் தயாராக நிறுத்தப்பட்டுள்ளனர். இதனை அம்மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் ராமச்சந்திரன் தெரிவித்தார்.
தொடர்ந்து இப்ப அழைச்சிட்டு வந்து இதுக்காக மாநில பேரிடர் நிவாரண குழுக்கள் வந்து 3 குழு வந்திருக்கு. அந்த 3 குழுல பந்தலூர் ஒரு குழுவும், கூடலூர் ஒரு குழுவும், உதகையில் ஒரு குழுவுமாக நிறுத்தப்பட்டு எப்ப எந்த பிரச்சனை வந்தாலும் உடனடியாக அதை சரி செய்து கொடுப்பதற்கு எல்லாம் தயாராக வைக்கப்பட்டுள்ளது என்பதனை இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். நிச்சயமாக நாங்கள் கண்காணித்து வருகிறோம்.
இந்நிலையில் புதிதாக மாவட்ட ஆட்சியராக இன்று பதவியேற்ற லட்சுமி பவ்யா மழையை எதிர்கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மழையால் மக்களுக்கு அடிப்படை சேவைகள் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதே தனது முதல் பணி என்றும் அவர் கூறினார்.
ஃபர்ஸ்ட் இந்த ரெயின்ஸ் அது எப்படி மேனேஜ் பண்ணணும் அண்ட் லாஸ்ட்டு நேற்று ரெட் அலர்ட் இருந்தது டிஸ்ட்ரிக்ட்லான்னு கூட எனக்கு டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாரும் சொன்னாங்க. ஸோ அதுபடி என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும் to prevent any damage or other basic facilities or basic services எதுவும் இன்டரப்ட் ஆகாமல் மக்களுக்கு எப்படி நம்ம ஹெல்ப் பண்ண வேணும் அதெல்லாமே நாங்கள் இப்போது பார்க்குறோம். அதுதான்.
இதனிடையே மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வரும் 19ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.